நம்ம நாட்டுக்கு என்ன முக்கியமாக தேவைன்னா சுயசார்பு பொருளாதாரம், ஆத்ம நிர்பர் அப்படின்னு நம்ம பிரதமர் மோடிஜி சொல்றது. அது சுயசார்பு பொருளாதாரம் மிக அவசியமாக இருக்கிறது. இது எல்லாருக்கும் இப்போ புரிகிற விஷயம். இப்போ இப்போ நம்ம அமெரிக்கா வரி இதுன்றாங்க, ஹெச் ஒன் பின்றாங்க, இதெல்லாம் பற்றி நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அவங்க நாடு அவங்க எப்படி நடத்திக்கணும்னு அவங்க விஷயம், நம்ம நாட்டை எப்படி நடத்துகிறோம்னு நம்ம விஷயம். அதில் நமக்கு இந்த பொருள் இந்த தொழில்நுட்பங்கள் தேவை, அதுதான் முக்கியம். நான் என்ன சொல்லுவேன், எல்லா இளைஞர்களுக்கும் என்ன ஊக்கம் கொடுப்பேன்னா, ஒரு கற்றுக்கொள்வதை நல்லாக கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல ஸ்கில் இருந்தால் இன்றைக்கி நல்ல வாய்ப்புகள் உண்டு, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ ஒரு ஒரு உதாரணம், இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போனால் தொண்ணூறு சதவிகித எக்யூப்மெண்ட் வந்து வெளிநாட்டிலேருந்து வருது. அதுக்குள்ளே ஏதோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதை எப்படி நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும்? அப்படி அந்த கேள்விகள் தான் நம்ம கேட்கணும். அந்த கேள்விகள் கேட்டாலே விடை வரும்.
லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய ஒரு பெரிய கனவாக இருக்கிறது அமெரிக்காவில் போயிட்டு பணியாற்றணும். நீங்களும் வந்து அமெரிக்காவில இருந்து ரிட்டர்ன் வந்தவர். ஸோ இன்னைக்கு வந்து ஹெச் ஒன் பியினுடைய அந்த ரேட் அப்படின்னு கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு லட்சம் அப்படின்னு அது ஒரு இமேஜினேஷனே பண்ண முடியாத அளவுக்கான ஒரு காஸ்ட்டை வந்து கிரியேட் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் போகும்போது இருந்த அந்த ஈஸி மெத்தட்க்கும் இன்னைக்கு வந்து இளைஞர்களுக்கு இவ்வளோ பெரிய சவால் வந்திருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஹெச் ஒன் பி இதனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க, நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நான் இதை எப்படி ஒரு லாங் டேர்மாக எப்படி பார்க்குறேன்னா, அவங்க இந்தியாவுக்கு இது ஒரு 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 பத்து வருடங்களில் ஒரு நன்மையை தான் கொடுக்கும். ஏன்னா நம்ம டேலண்ட் நம்மளே தக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்போ இருக்கிற அவங்க போயிருக்கிறவங்களும் இந்தியாவுக்கு நம்ம தேசத்துக்கு எப்படி திரும்பி வருது அதை பற்றி யோசிப்பது நல்லது. ஏன் அப்படின்னா, ஒரு அழையாத வீட்டில் நம்ம ஏன் விருந்தாளியா இருக்கணும் அப்படிதான் சொல்லுவேன். அவங்க வேண்டாம்னு சொல்லும்போது நம்ம திரும்பி வர்றது நல்லது நமக்கு.
சார், இப்போ எஜுகேஷன் விசா அப்படிங்கிற பேரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் செலவு பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அங்கே ஹெச் ஒன் பி அதில் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோட போனாங்க. ஸோ இப்போ அவங்கள நம்ம எப்படி கொண்டு வரலாம் சார்?
இங்கே அந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு இது ஐந்து வருடம் பே பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஸ்கீம் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க.
அதுக்கு சொல்வேன், நாம கோரிக்கை வைக்கிறேன். ஏன்னா வரும்போது ஒரு மூன்று வருடம் ஐந்து வருடம் திரும்பி வந்து லோன் அப்புறமா கட்டலாம், சம்பாதிச்ச அப்புறம் கட்டலாம் அப்படின்னு வைக்கலாம்.